ஆக்சுவலாக வந்து ஐயப்பனின் ஒரு வடிவம் தான் சாஸ்தா. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐயனாராக வழிபடுவார்கள். இங்கே வந்து தம்பதி சமேதராக இருக்கிறார். இதை மாதிரி அவருடைய 6 கோயில்களில் மிக முக்கியமான ஆரியங்காவில் தான் அவர் பூர்ணகலா புஷ்கலா சமேத சாஸ்தாவாக, தர்ம சாஸ்தாவாக இருப்பார். அவருக்கு வாகனமும் பார்த்திங்கன்னா யானையாக இங்கே இருக்கின்றது.
யானை கஜவாகனம்.
யானை வந்து குருவின் அம்சமாகவும் குருசனி அம்சமாகவும் கருதப்படக்கூடியது. இந்த இடத்துல வந்து அவர் அமர்ந்த நிலையில் ஒரு மக்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய நிலையில் உட்கார்ந்திருக்கார். யோக நிலை மாதிரியான இதுதான். பொதுவாக வந்து ஐயப்பன் வந்து சின்முத்திரையில் தான் இருப்பார்.
சின்முத்திரை.
சபரிமலை சாஸ்தாவாக இருக்கக்கூடியவர் சின்முத்திரையில் இருப்பார். அது ஒரு இது. இங்கே வந்து அவர் அமர்ந்த கோலத்தில் இருந்து தம்பதி சமேதராக இருக்கிறதுனால் திருமண பாக்கியத்திற்கு வேண்டிக் கொண்டிருக்கிறவர்கள் இவரை வந்து வழிபட்டு திருமணம் நடந்திருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டிக் கொண்டவர்களுக்கு குழந்தை கிடைத்திருக்கின்றது. பொதுவாக வந்து ஐயப்பன் இருக்கிற ஆலயத்தில் நீங்கள் மணி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, மணி வேண்டி கட்டுனீங்கன்னா என்ன காரியம் வேண்டி கட்டுறோமோ அந்த காரியம் விரைவில் கூடுதலாகும்.
நடக்கும்.
அதுவும் தொழிலுக்காக நீங்கள் மணி கட்டுங்க, அந்த மணி ஓசை அங்கே கேட்க கேட்க உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு நிறையா கிடைக்கும்.